அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம semiya biryani தான் பார்க்க போகிறோம். சேமியாவை வச்சு சிம்பிளாக எப்படி பிரியாணி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம உப்புமாவை அந்த சேமியாவை செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டெய்லி அவங்க இந்த மாதிரி செஞ்சு கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிங்க, ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சிங்க. அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். 2 சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் சோம்பு எடுத்திருக்கோம். இதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். இந்த பட்டை இதெல்லாம் வெடித்து வந்துருச்சு. 3 பல்லாரி அரிஞ்சு வச்சுருக்கோம். இதை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம், 1/2 டீஸ்பூன். அப்படியே கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இதை அப்படியே 10 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கியிருக்கு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய் கீரி வச்சுருக்கேன். இதை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். இது பிரியாணி ஸ்டைலில் செய்கிறதுனால இந்த மாதிரி தக்காளி அரிஞ்சு எடுத்துக்கங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. 2 கொத்து புதினா, 2 கொத்து மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதையும் இது உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் பச்சை வாசனை போகட்டும், அது வரலும் நல்லா வதங்கட்டும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதையும் நல்லா கலந்து நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 1.5 பாக்கெட் சேமியா எடுத்துருக்கோம், அனில் சேமியா. இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துங்க. நீங்கள் என்ன சேமியா எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துங்க.
நல்லா தண்ணி கலந்து விட்டுட்டோம். இப்போ இந்த நேரத்தில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம வெங்காயம் வதக்க மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம சேமியாவை கலந்துக்கலாம். இப்போ 1.5 பாக்கெட் சேமியா எடுத்துருக்கோம். அனில் சேமியா இதை அப்படியே உள்ளே கலந்துக்கலாம். வந்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அப்படியே சிம்லேயே வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே தம்மிலே இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தம்மிலேருந்து எடுத்து கிளறி விட்டுறலாம். எப்படி வந்துருக்கு பாருங்கள். இப்போ அப்படியே திரட்டி விட்டு வேக வச்சுக்கலாம். சிம்லேயே வச்சு வேக விடணும், அப்போ தான் அடி பிடிக்காம வரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சு எடுத்துடலாம். சூப்பராக ரெடியாக இருக்குது. வாசம் செம்மையாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டும். சிம்லேயே வச்சுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு இப்படி மூடியை திறக்கும்போது இப்படி திறந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஆவி அடிக்காது, கையில் அனல் அடிக்காமல் இருக்கும் கையில். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம பிரியாணி மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. நம்ம அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.